இன்னைக்கு அமுதா சமையல்ல சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? ஒரு பவுல்ல ஒரு கப் சம்பா ரவையை போட்டு அரை கப் தண்ணி விட்டு மூடி போட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடுங்க. மிக்சி ஜார்ல ஊர்ன ரவைய அந்த தண்ணியோட ஊத்தி அதோட 2 டீஸ்பூன் கடலை மாவு, 1 டீஸ்பூன் அரிசி மாவு, 1/4 கப் தயிர், உப்பு சேர்த்து கலக்கி மிக்சியில அரைச்சு எடுத்துக்கோங்க. அப்புறமா அரைச்ச கலவைய ஒரு பவுல்ல ஊத்தி அதோட நறுக்குன ஒரு பெரிய வெங்காயம், 1 ஸ்பூன் தேங்காய் துருவல், நறுக்குன கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து கலக்கி வச்சுக்கோங்க. அடுப்புல குழி பணியார சட்டியை வச்சு சூடான உடனே கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி கலக்கி வச்சிருந்த மாவை ஒவ்வொரு குழிலையும் ஊத்தி வேக வைக்கணும். அடிப்பக்கம் வெந்ததும் ஒவ்வொன்றா திருப்பி போட்டு மறுபக்கமும் வேக வச்சு எடுத்தா சம்பா கோதுமை ரவை பணியாரம் தயாராகிரும். தேங்காய் சட்னில தொட்டு சாப்பிட்டா சுவையா இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தினம் ஒரு சமையலுக்கு அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.